கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 45வது அதிகாரம் 5ஆம் வசனத்தினுடைய முன் பகுதி இப்படி சொல்லுகிறது: நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ? தேடாதே, இதோ மாம்சமான யாவர் மேலும் தீங்கை வர பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்க, தீங்கை வர பண்ணுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல இந்த வசனம் சொல்லுகிற பிரகாரம், நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ, அதை உண்டாக்கிடணும், இதை இப்படி செஞ்சிடணும், இதை அப்படி உருவாக்கிடணும், எனக்கு பேர் வரணும், என்னை புகழ்ந்து பாடணும், நிறைய மனதிலே நிறைய காரியங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்மால் முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியல. அதற்கு என்ன காரணம்? வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, இதோ மாம்சமான யாவர் மேலும் தீங்கை வரப்பண்ணுகிறேன். ஆண்டவர் சில தீங்குகளை வருவதற்கு அவர் காரணமாக இருக்கின்றார். ஏன் அந்த தீங்குனா, ஆண்டவரை நினைக்காமல் உலகம்தான் வாழ்க்கை, உலகத்தினுடைய உயர்வு தான் வாழ்க்கை, உலகத்தினுடைய மேன்மை தான் வாழ்க்கை, உலகத்துல பணம் தான் வாழ்க்கை, உலகத்துல தொழில் தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஓட்டத்திலே நம்ம போய்கிட்டு இருந்தோம் தீங்கு வரும். இன்னைக்கு சில நேரங்களில் நிறைய முயற்சி பண்ணுவோம். அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில வருதுன்னா நீங்க அப்பவுமே புரிஞ்சுக்கிடணும், ஆண்டவர் என் வாழ்க்கையில ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறான். இந்த தீங்குகள் வருவதற்கு என்ன காரணம்? நானாகவே மனக்கோட்டை கட்டுகிறேனோ? வசனம் சொல்லுகிறது, நீ பெரிய காரியங்களை தேடுகிறாயோ? நான் தேடுகிற பெரிய காரியங்களை விட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய பெரிய காரியங்கள் மிக அதிகம். நீங்க அதை புரியாம நானாகவே தேடிக்கொள்ள முயற்சி பண்ணுகிறேன், தீங்குகள்ல வந்து மாட்டிக்கிடுதோம். கவனத்தோடு செயல்படுவோம். ஆண்டவருடைய தீங்குகள் நமக்கு வராதபடி நாம் நம்மை செப்பனிட்டுக் கொள்ளத்தக்கதான பலனை பெற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் எங்களுக்குன்னு பெரிய காரியங்களை தேடிக்கொண்டிருந்தால் எங்களை மன்னியும். உம்மால் தான் அப்படிங்கிறத நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.